தமிழக வெற்றி கழகம் மாதிரியே திராவிட வெற்றி கழகம் அப்படிங்கிற பேருல இன்னைக்கு ஒரு புது கட்சியை தொடங்கியிருக்காங்க. சோ அவங்க யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். மதிமுக இருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா தான் இன்னைக்கு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சிக்கு திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. மல்லை சத்யா மதிமுக துணை பொதுச் செயலாளராக இருந்தாரு. சோ இவருக்கும் வைகோவோட பையன் துரை வைகோவிற்கும் இடையில மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மல்லை சத்யா வைகோ மீதும் துரை வைகோ மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. கட்சிக்கு எதிராக மல்லை சத்யா நடந்துகிட்டதுனால ஆகஸ்ட் மாதம் மதிமுக இருந்து தற்காலிகமா அவர் நீக்கப்பட்டாரு. ஆனா அதுக்கப்புறமும் அவரோட செயல்பாடுகள் சரியில்லை அப்படிங்கிறதுனால செப்டம்பர் எட்டாம் தேதி மல்லை சத்யா மதிமுக இருந்து நிரந்தரமா நீக்கப்பட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு புது கட்சியை தொடங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி மல்லை சத்யா அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலைமையில சென்னை அடையாறுல தன்னோட ஆதரவாளர்கள் முன்னிலையில மல்லை சத்யா புது கட்சியை தொடங்கியிருக்காரு. அவரோட கட்சி பேர் என்ன அப்படின்னா திராவிட வெற்றி கழகம். இல்ல மக்களுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்களா இல்ல விளம்பரத்துக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா இப்ப இருக்க சூழல்ல தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. சோ அதை வச்சு நம்ம கட்சிக்கு விளம்பரம் தேடிக்கலாம் அப்படின்ட்டு மல்லை சத்யா நினைச்சிருக்காரு. இப்படி ஒரு பேரை கட்சிக்கு வச்சோம் அப்படின்னா டிவிகே மாதிரியே கட்சி பேர் வச்சிருக்காங்க, யாருப்பா அவரு அப்படின்ட்டு மக்கள் கவனிச்சு பார்ப்பாங்க. அந்த ஒரே ஒரு பப்ளிசிட்டிக்காக மட்டும்தான் மல்லை சத்யா இப்படி ஒரு பேரை வச்சிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் புது கட்சி ஆரம்பிச்சாலும் என்னோட ஆதரவு திமுக கூட்டணிக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. இருந்தாலும் இது அரசியல் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சாதான் அரசியல்வாதின்னு ஒத்துக்குவாங்க. இதுலயும் சில விஞ்ஞானிகள் சோசியல் மீடியால என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த திராவிட வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகத்திற்கு போட்டியா தொடங்கப்பட்டதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடியறதுக்குள்ள இவனுங்க இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, இந்த வேடிக்கையான சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.